ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா, யாரு உள்ள வாங்க. செல்லம்மா நீயா? என்ன என்ன விஷயம்? ஷில்பா கூட்டிட்டு வந்திருக்கா. உட்காருங்க ரெண்டு பேரும். வீட்ல ஏதோ விசேஷமா? ஏக்கா அதெல்லாம் இல்லக்கா, நீங்க கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கீல்ல, அதுல எங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது வேலை கிடைக்குமான்னு கேட்கதான்க்கா வந்திருக்கோம். அப்படியா? கார்மெண்ட்ஸே என் மகன் தான் பாத்துக்கிடியா. நீங்க அங்க போய் வேலை கேட்டிருந்தாலே கொடுத்திருப்பானே. ஆமா, மிஷின்ல துணிலாம் தைக்க தெரியுமா? ஆ, எனக்கு நல்லா தெரியும்க்கா. ஏக்கா எனக்கு துணிலாம் தைக்க தெரியாது. வேற எந்த வேலையும் இருக்காது. கார்மெண்ட்ஸ்ல துணி தைக்கிற வேலை மட்டும்தான் இருக்குமா? மத்த வேலைக்கெல்லாம் இருக்கும், இருந்தாலும் துணி தைக்க தெரிஞ்சா உடனே சேர்த்துக்கிடுவாவ, அதான் கேட்டேன். ராசாத்தி அக்கா எனக்கு நல்லா தைக்க தெரியும். ஏக்கா வேற ஏதாவது வேலை இருந்தா எனக்கு சொல்லுங்கக்கா. எனக்கு என்ன தெரியும், என் மகனுக்கு தான் தெரியும். நானே என்னைக்காவது அங்க போவேன். நீங்க இங்க வந்து வேலை கேட்டதுக்கு பதிலா நேரா கார்மெண்ட்ஸ்க்கே போயிருக்கலாம்ல. ஏக்கா அங்க எந்த நேரத்துல போய் எப்போ வேலை கேக்குறதுன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா சேர்த்துக்கிடுவாப்லேன்னு கேக்குறதுக்காக வந்தோம். ஆ சரி செல்லம்மா, நான் இன்னைக்கு என் மகன் வந்த உடனே கேட்டு வைக்கேன். வேலை இருந்தா சொல்லியே வந்து சேர்ந்துக்கிடுங்க. ஆமா ஷில்பா, நீ கல்யாணம் முடிஞ்ச உன் புருஷன் வீட்டுல தானே இருந்தா, இங்க வந்து என்ன வேலை கேட்டுட்டு இருக்கா? ஒரு பத்து நாள் செஞ்சுட்டு மறுபடியும் அங்க போயிடலாம் பாக்குறியோ? சீ சீ இல்லக்கா, நான் இனிமே இங்கேயே இருந்துடலாம்னு தான் நினைக்கேன். என் புருஷன் ஓயாம அதை கொண்டா இதை கொண்டான்னு அடிச்சு அடிச்சு துரத்தியா இருக்கா. அதனால இனி அங்க போகாம எங்க அம்மா வீட்லயே இருந்துடலான்னு பாக்கேன். அப்படி எப்படி எத்தனை வருஷம் உங்க அம்மா வீட்ல இருக்க முடியும்? ஏக்கா இந்த ஊர்லயே வேற ஏதாவது வீடு கூட பார்த்து இருந்துருவேன்க்கா. வேலை இருந்தா தர சொல்லுங்க, நான் கண்டிப்பா வருவேன். சரி சரி, என் மகன் வந்தா கேட்டு வைக்கேன். ஆ சரிக்கா, உட்காருங்க ரெண்டு பேரும். இல்லக்கா வேலை இருக்கான்னு கேட்டுட்டு போலாமே தான் வந்தோம். வேலை இருந்தா சொல்லுங்கக்கா, நாளைக்கு நாங்க வாரோம். ஆ சரி சொல்லுமா, காலையிலே வாங்க. காலையில ஒன்பது மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேலை இருக்கும். செய்ய முடியுமா? உங்களுக்கு வீட்டு வேலை எல்லாம் இருக்குமே. ஏக்கா காலையிலே சமைச்சு வச்சுட்டு அதுக்கு வர சும்மா தான்க்கா இருப்போம். வீட்டுல இருக்க போர் அடிக்குன்னா சரி வேலைக்காவது போலாமேன்னு வந்து கேட்க வந்தேன். இந்த ஷில்பா மைனியாக்காரி வேலைக்கு போயிட்டா. அவதான் எங்க கூட சேர்ந்து கதை விடுவா. அவளே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா. நாங்களும் அப்படியே வேலைக்கு போனா நாலு ஆள்கிட்ட பழகலாம், அப்படியே சம்பளமும் வந்துரும், வீட்டு கஷ்டமும் குறையும், நேரமும் போயிரும். அதான்க்கா போலான்னு பாக்குறோம். அப்படியா? நெட்டமாரி வேலைக்கு போறாளோ? எங்க வேலைக்கு போறா? எங்க கார்மெண்ட்ஸ்க்கா வேலைக்கு போறா? இல்லக்கா, அவிய சமையல் வேலைக்கு போறாவ. சமையல் வேலைக்கா? எங்க? அது எங்கன்னு எங்களுக்கே தெரியாதுக்கா. எங்கேயோ போய் சமைக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாவே. சம்பளம் அஞ்சாயிரமா? அப்படியா, அஞ்சாயிரம் தானே? ஏக்கா, அப்படின்னா உங்க கம்பெனில எவ்வளவு தருவாவே? அதே நீங்க போய் கேளுங்க, என் மகன் சொல்லுவான். ஏக்கா, எங்களை உங்க மகனுக்கு அவ்வளவா தெரியாதுல்ல, உங்க புருஷனுக்கு தான் தெரியும். அந்த அண்ணன் அங்கதானே இருப்பாவே. ஆமா ஆமா, அவியெல்லாம் அங்கதான் இருப்பாவே. ஆனா வேலைக்கு ஆளு மகன் தான் செலக்ட் பண்ணுவான். அப்படியா, அப்ப எங்களுக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியலையேக்கா. கிடைக்கும், அதான் நான் என் மகன்கிட்ட சொல்றேன்னு சொன்னேன்ல. என் மகன் வீட்டுக்கு வந்த உடனே நான் கேட்டு வைக்கேன். காலையில ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வாங்க, கேட்டுட்டு உடனே கார்மெண்ட்ஸ்க்கு போங்க. வேலையை உடனே போட்டு தந்துருவாங்க, அப்படியே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆ சரிக்கா. ஏய் ஷில்பா, உன் மைனியக்காரி இந்த ஊர்ல வேலை பார்க்காளா இல்ல வெளியூர்ல வேலை பார்க்காளா? இந்த ஊர்ல தான்க்கா சமையல் வேலைக்கு போறாவே. இந்த ஊர்லயா? இந்த ஊர்ல சமையல் வேலைக்கு யார் வீட்டுக்கு போறா? ஏக்கா, நம்ம ஊருக்குள்ள எல்லாருக்கும் பணம் கொளுத்துட்டுன்னு நினைக்கேன். அதான் இப்படி சமையலுக்கெல்லாம் ஆள் வைக்க ஆரம்பிச்சிட்டாவே. எனக்கு தெரிஞ்சு சமையல் வேலைக்கெல்லாம் ஆள் வைக்கிற அளவுக்கு பெரிய பணக்காரின்னா அவ மட்டும்தான். ஒரு சமயம் அவ வீட்டுக்கு போயிருப்பாளோ? யாருக்கா சொல்றிய? அதான் நம்ம ஊருக்குள்ள புது பணக்காரி ஒருத்தி முளைச்சிருக்காளே. யாருக்கா சொல்றிய? அந்த ராணி அக்கா சொல்றியலோ? ஆமா ஆமா, அவளதான் சொல்றேன். கார்ல மினுக்கிட்டு போறா, கார்ல தான் மினுக்கிட்டு வாரா. பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிருக்காளா, பெரிய வீடு கட்டியிருக்கா. அதுவும் எங்களை விட பெரிய வீடா கட்டணும்னு கட்டியிருக்கா. இந்த ஊருக்குள்ளேயே அவ வீடு தான் பெருசா தெரியணும்னு கட்டி வச்சிருக்கா. நாங்க எத்தனையோ வருஷமா இந்த கார்மெண்ட்ஸை நடத்திட்டு இருக்கோம். நான் கூட இப்படி எல்லாம் பவர் பண்ணல. என்ன அவளுக்கு பணம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்குமா? ரொம்ப தான் ஆடிட்டு இருக்கா. புது பணக்காரியில அதான் இப்படி ஆடியா. ஷில்பா, உன் சொந்தக்காரிய பேசுறேனே, நீ தப்பா நினைச்சுக்கிடாத. அட போங்கக்கா, அட போங்கக்கா, சரோஜா கிட்டே அவிய பேசுறது இல்ல. அவியலே சண்டையில இருக்காவ, நான் எதுக்கு கோச்சிக்கிட போறேன்? நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, வேலை தந்தா சரி. ஆ சரி சரி, வேலைலாம் உண்டு. ஆமா, நெட்ட மாதிரி அந்த வீட்டுக்கு வேலைக்கு போயிருக்கா? அது எனக்கு தெரியலக்கா, எங்க கிட்ட எல்லாம் எதுவுமே சொல்லல. அங்கேயே தான் இருக்கும். அவதான் புது பணக்காரி, சமையலுக்கு ஒரு ஆளு, வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளுன்னு வச்சுட்டு திரியா இருக்கும்க்கா. டிரைவர் போட்டுதான் வண்டியை ஓட்டியாவே. கேட்டு திறக்கிறதுக்கு ஒரு ஆளு, அந்த வீட்டு பக்கம் போனாலே வேலை செய்யற ஆட்களே நிறைய பேர் இருக்காவுக்கா. அதனால சமையலுக்கு ஆள் போட்டுருப்பாவே. நான் இது வரைக்கும் அவங்க வீட்டுக்குள்ள எல்லாம் போய் பார்த்ததெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு அங்க போக வேண்டிய அவசியமும் வந்ததில்ல. இந்த சரோஜா சொந்தக்காரி தான், அவளையே சேர்க்கறது இல்ல, நம்மளையே சேர்க்க போறாவ? ஏக்கா, அவிய மகா வெளியூர்ல இருந்து படிச்சுட்டு வந்திருக்காக்கா, அது உங்களுக்கு தெரியுமா? அப்படியா, படிப்பு முடிச்சிட்டு வந்துட்டாளா? ஏதோ வெளிநாட்டுல படிக்க வச்சிருக்காங்க அந்த பிள்ளையா? வெளிநாடுலாம் இல்லக்கா, இங்கதான் வேற ஏதோ ஒரு ஊர்ல படிக்க வச்சிருந்தாவளா. அப்படியா, நான் ஒரு நாள் அந்த பிள்ளையில பார்த்ததுல தான் கேட்டேன். ஆமா, எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா? நீங்க பாத்திருக்கீங்களா? இல்லக்கா, நானும் பார்த்தது இல்லைங்க, மைனி வேணா பார்த்திருப்பாவே. அப்படியா? சரி சரி, அவளை பார்த்தா கேட்டுக்கிடி. ராசாத்தி அக்கா, ஏன்க்கா அந்த பிள்ளைய பத்தி விசாரிக்கிறியே? சும்மாதான், நான் அவளுக்கு ஏதோ சின்ன பிள்ளையில இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். படிப்பு முடிச்சிட்டு வந்திருக்கான்னு சொல்றாளே, அதான் பெரிய பிள்ளையா இருக்குமோன்னு கேட்டேன். சரி சரி, நாளைக்கு காலையில வாங்க, வேலை இருக்கான்னு கேட்டு சொல்லி. ஆ சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம். வாரம்க்கா. படிப்பு முடிச்சிட்டு வந்திருக்காளா? அவ்வளவு பெரிய பிள்ளையா இருக்கு இந்த ராணிக்கு. நல்லா இருந்தா நம்ம மகனுக்கு கேட்கலாமே. ஆனா அந்த ராணி ரொம்ப பெரிய பணக்கார திமிர்ல பீத்திட்டு தெரியா. நாங்க மட்டும் என்ன அவளுக்கு குறைஞ்சவியலா? ஒரு வார்த்தை கேட்டு பாப்போம்.
சை, மதிய சாப்பாடாவது நல்லா இருக்கும்னு பார்த்தா இதுவும் நல்லா இல்ல. இதுவும் ரொம்ப மோசமா தான் சமைச்சு வச்சிருக்கா. வாயிலே வைக்க முடியல. இவெல்லாம் என்ன சமையல்காரி? இவளை போய் அத்தை ஆகா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு கொண்டு வந்து சேர்த்து விட்டு போனாங்க. இதுல வேற உள்ளூர் சமையல் மட்டும் இல்ல, வெளியூர் சமையல்லாம் சமைப்பா அப்படின்னாங்க. இவெல்லாம் ஒன்னத்துக்கு ஆக மாட்டா. முதல்ல இவளை வேலையை விட்டு தூக்கணும். ஏய் சமையல்காரிங்க வா.
மேடம் சொல்லுங்க மேடம், ஏதாவது வேணுமா?
நீ சமைச்சு வச்சிருக்க குழம்பும் சோறு எதுவுமே நல்லா இல்ல. உனக்கெல்லாம் சோறு கூட வடிக்க தெரியாதா? இப்படி சொத சொதன்னு வடிச்சு வச்சிருக்க.
மேடம் அது வந்து ஒழுங்கா தான் வடிச்சேன்.
அப்போ நான் போய் சொல்றேனா?
இல்ல மேடம், நான் ஒழுங்கா தான் வடிச்சேன். அது ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல மேடம். தானாவே தண்ணி பெருகுது மேடம்.
ஆமா பெருகும், அங்க கிணறு இருக்கு, பெருக்கிட்டு வரோம். எனக்கெல்லாம் சமையல்னா என்னன்னே தெரியாது பாரு. நீ சொல்ற கதையை அப்படியே நம்புறதுக்கு.
மேடம் உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியுமா?
சரி வாய மூடு. உனக்கு இதெல்லாம் என்கிட்ட தேவையில்லாத கேள்வி. நான் உன்னை என்ன செய்ய சொன்னேன்னு அதை நீ ஒழுங்கா செஞ்சிருக்கணும். இப்படியா உன் இஷ்டத்துக்கு சமைச்சு வைக்கிறது கேவலமா இருக்கு.
மேடம் நான் நல்லா தான் மேடம் சமைச்சேன்.
ஆமா சமைச்ச, நீ சமைச்ச லட்சணம் தான் முன்னாடி இருக்குதே. ஒண்ணு கூட நல்லா இல்ல. ஏதாவது ஒண்ணு நல்லா இருந்தா கூட உனக்கு சமைக்க தெரியும்னு நான் நம்பியிருப்பேன். எதுவுமே நல்லா இல்ல. நீ ஒண்ணுமே நல்லா சமைக்கல. உனக்கெல்லாம் சமையலே தெரியல. எதுக்காக பொய் சொல்லி வேலைக்கு வந்தா?
மேடம் சமைக்க தெரியும் மேடம். நான் ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி, ஒரு பிள்ளைக்கும் அம்மா, ஒரு மாமியாருக்கும் மருமவா, ஒரு மாமனாருக்கும் மருமவா.
ஏய் வாய மூடு. நான் இதெல்லாம் உன்கிட்ட கேட்டேனா?
இல்ல மேடம், அவியலுக்கெல்லாம் நான் சமைச்சு கொடுத்து தான் அவிய சாப்பிட்டுட்டு இருக்கா அதான் சொன்னேன்.
என் வீட்டுல நான் சாப்பிடுற மாதிரி நீ எதுவுமே சமைக்கல. இதுக்கு மேல உனக்கு இங்க வேலை கிடையாது. மரியாதையா வெளியே போயிரு.
மேடம் நான் எங்க மேடம் போவேன்? எனக்கு இந்த வேலையை விட்டா வேற யார் மேடம் வேலை தருவா? தயவு செஞ்சு இந்த வேலையில சேர்த்துக்கிடுங்க மேடம்.
நான் சொன்னது சொன்னதுதான். இதுக்கு மேல உனக்கு இந்த வீட்டுல வேலை கிடையாது. மரியாதையா வெளியே போ.
மேடம் ப்ளீஸ் மேடம், நீங்க தர சம்பளத்தை நம்பிதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் மேடம். எங்க வீட்டுல இல்லைன்னா அடுப்பே எரிஞ்சுக்கிடாது மேடம்.
இத்தனை வருஷமா நான் சம்பளம் தந்துதான் நீ அடுப்பு எரிச்சியோ? என்ன நடிக்கிறியோ? நல்லா நீலி கண்ணீர் வடிக்கிறா. என்கிட்ட எல்லாம் இந்த நடிப்பே ஆகாது. மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போறியா, இல்ல வாட்ச்மேனை கூப்பிட்டு வெளியே தள்ள சொல்லட்டுமா?
வேண்டாம் மேடம், நானே போறேன். இந்த முட்டைக்கண்ணி என்ன மரட்டு மரட்டியா? ஏறடி உன் மாமியாரே கூட்டிட்டு வரேன்.
சே, இவளுக்கு ஒண்ணுமே தெரியல. சமையல்னா என்னன்னு கூட தெரியல. இவளை போய் என் மாமியார் இங்க கொண்டு வேலைக்கு சேர்த்து விட்டு போயிட்டாவே. அத சொல்லணும் முதல்ல. எப்பயாவது வருவாவில்ல, வரட்டும். இப்ப நான் இன்னொரு புது வேலைக்காரி தேடணுமா? சமையல்காரி மட்டும் உருப்படியா ஒருத்தி கூட அமைய மாட்டேங்கிறா. இந்த சாப்பாட்டை பார்த்தாலே டென்ஷன் ஆகுது.
என்ன கோமரி இந்த நேரத்துல வீட்டுக்கு வந்திருக்கா?
நீங்க கூட தான் என்ன நேரத்துக்கு வீட்டுல இருக்கிறீங்க, நான் என்ன கேட்கவா செஞ்சேன்?
நான் இங்க இருப்பேன், எங்க வேணாலும் இருப்பேன், அதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அதே மாதிரி நானும் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
காலையில ஆறு மணிக்கு போனா ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன்னு சொன்ன ராத்திரி, இப்ப மதியத்துல வந்து இங்க நிக்கிறியே என்ன?
வேலை முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம் தேய்.
எம்மா வேலை முடிஞ்சிட்டா இல்ல துரத்தி விட்டுட்டாவ்லான்னு கேளு. இவிய சமையல நாம ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடியோன்னு எல்லாரும் சாப்பிடுவாப்ல, துரத்தி தான் விட்டுருப்பாவே.
கரெக்டா சொல்லிவிட்டா பேதி இருப்பா. இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? எங்க இருந்து இவ்வளவு அறிவு வந்துச்சு? ஒரு சமயம் பின்னாடி வந்து பாத்திருப்பாளோ?
என்ன கோமரி சின்ன நல்லா பழமா இருக்கு?
ஏத்தே, இப்ப என்னத்தே உங்களுக்கு பிரச்சனை?
வேலையை விட்டு துரத்திட்டாவ்ல. மொட்டைச்சி வாழ்வு மூணு நாள்னு சொல்லுவாவே, அது உனக்கு தான் கரெக்டா இருக்கு. உனக்கு மூணு நாள் கூட இல்ல, ரெண்டே நாள்ல போச்சு, துரத்தி விட்டுட்டாவ்ல.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. வீட்டுல போய் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துருவா, நான் அதுக்கு தான் வந்திருக்கேன்.
தெரியும் தெரியும், நீ சமைக்கிற அழகு எங்களுக்கு தெரியும், அங்க என்ன நடந்திருக்கோன்னு எங்களுக்கு தெரியும்.
ஏ அம்மா, இந்த ஊர் உலகமே நம்மளை பத்தி கணிச்சில வச்சிருக்கு. சரி சரி, என்ன ஆனாலும் நமக்கு எத்த மட்டும் விட்டுறக்கூடாது, அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
சாப்பாடு நல்லா இல்லைன்னு செருப்பு கழட்டி அடிச்சு துரத்திட்டாவ்ல.
அப்படிலாம் இல்லையே, உண்மையிலே நான் ரெஸ்ட் எடுக்க தான் வந்திருக்கேன். மதியம் சாப்பிட்டாச்சு, ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து ராத்திரி சமைச்ச போதும் அப்படின்ட்டாவ. அதான் ரெஸ்ட் எடுக்கக்காக வந்திருக்கேன் தேய்.
எம்மா பொய்யாதான் இருக்கும். இவியலாவது அங்க நல்லா சமைக்கிறதாவது. இவிய சமையல் ருசி தான் நம்ம நாட்டிலே நடனமாடுதே. அங்கேயும் ஆடு ஆடுன்னு ஆடி இருக்கும். அதான் இவிய இங்க ஓடு ஓடுன்னு ஓடி வந்திருப்பாவே.
ஏ இழுவ, நான் ரெண்டு மணி நேரத்துல போயிருவேன், ரொம்ப இழுக்காத, இழுத்துக்கிட்டு போயிட போகுது. வந்துட்டு அங்க இருந்து என்னைய கணக்கு பண்ணதுக்கு.
எம்மா ரெண்டு மணி நேரத்துல போயிருவாங்களாம்ல. பாப்போம் எத்தனை மணி நேரத்துல இவிய போறாவேன்னு. பாக்கே பாக்கே எத்தனை மணி நேரத்துல இந்த கோமரி போறான்னு.
ஏ அம்மம்மா, வேலை போனது எனக்கு தான் கஷ்டம் பார்த்தா இதுவரைக்கும் பேதியில இருக்கு. பேசாம இங்க வராம அண்ணன் வீட்டுக்கு போயிருக்க வேண்டியது. அங்க போயிருந்தாலாவது அத்தையை கூட்டிக்கிட்டு திரும்பவும் அங்கே போயிருக்கலாம். அந்த ராணியை கிட்ட போய் பேசியா பார்த்துருக்கலாம். டென்ஷனா இருக்கே, கொஞ்ச நேரம் வீட்டுல இருந்துட்டு போவோமேன்னு வந்தேன். இதுவும் உயிரெல்லாம் வாங்குது. பேசாம அண்ணன் வீட்டுக்கே போவோம்.
எம்மா இவிய மறுபடியும் வெளியே ஓடிட்டாவே. ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் இல்ல, இப்ப பையனை எடுத்து எங்க ஓடியான்னு தெரியலையே. எம்மா சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பியிருப்பாவன்னு நினைக்கேன். அதான் நம்ம இங்கேயே நின்னு பாக்குறோம் சொன்னோம்ல, இங்க திங்க முடியாதுன்னு அவிய மைனி வீட்டுக்கு போயிருப்பாவளா இருக்கும். ஓஹோ, அப்படி இருக்குமா? சரி சரி, போட்டோம் போட்டோம். மாச சம்பளம் வாங்கி அஞ்சாயிரம் ரூபாய் என் கையில தரையில, அதுக்கு பிறகுதான் இருக்கு அவளுக்கு.
எத்தே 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 கொஞ்சம் வெளியே வாங்க தேய்.
எப்பவுமே உள்ள நுழையும் போது மைனின்னு தானே கூப்பிட்டுட்டு வருவேன். இன்னைக்கு என்ன அத்தை அத்தானி வாயில வருது?
அது வந்து மைனி உங்ககிட்ட பேச வந்தாச்சுன்னா மைனி மைனின்னு கூடுவேன். இன்னைக்கு அத்தைட்ட பேசக்கு வந்தானா அதான் அத்தை அத்தைன்னு கூப்பிட்டேன். அத்தை இருக்காவளா கொஞ்சம் கூடுங்க மைனி.
ஏமா நெட்ட மாதிரி வந்திருக்கா, வண்டியை தான் கூப்பிடியாங்க வா. நெட்ட மாதிரியா? ஏ நெட்ட மாதிரி, உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டா இப்படியே ஊர் சுத்தியது, உனக்கு பொறுப்புங்கிறது இல்ல. வீட்டுல இருந்த மாதிரி தான் அங்க வேலை செய்யற இடத்துல இருக்கியா? ஒழுங்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஏழு மணிக்கு வர வேண்டியதானே அப்படின்னு ராணி சொல்லி உன்னைய வேலைக்கு சேர்த்தா. இப்ப இங்க வந்து நிக்கிறியே எதுக்கு? ஆமா, வேலைக்கு சேர்த்தா வேலைக்கு பெரிய கலெக்டர் வேலையில சேர்த்து விட்டுட்டா. அதனால ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. சாரோஜா நீ சும்மா இரு. நான் அவளை வேலைக்கு சேர்த்து விட்டா ஒழுங்கா அங்க நின்னு வேலை பார்க்கணும்ல. இங்க வந்து நிக்கால, அதான் கேக்கேன். நெட்ட மாதிரி என்ன இதெல்லாம்?
ஏத்தே அது வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்னது தனியாவா? ஏய் என்ன எனக்கு தெரியாம பேச முடியும்? என்ன அந்த ராணி உன்னை அடிச்சுட்டாலும் எதுவா இருந்தாலும் ஏன்ட்டு சொல்லு, நான் கேட்க உனக்காக.
இல்ல மைனி அதெல்லாம் இல்ல.
வேற எதுக்கு எங்க அம்மாக்கு தனியா பேசணுங்க?
அது வந்து மைனி ஒரு சின்ன விஷயம் நடந்து போச்சு. அதுக்கு அத்தை வந்தாதான் நல்லா இருக்கும்.
என்ன விஷயம் நடந்துச்சு அதை முதல்ல சொல்லு. என்கிட்ட இருக்காங்க மறைக்க. ராணி எதுவும் சொன்னாலும்?
இல்ல மைனி.
நெட்ட மாதிரி என்ன விஷயம் சொல்ல?
ஏத்தே அது வந்து சாப்பாடு நல்லா இல்லைன்னு வேலையை விட்டு துரத்திவிட்டாவ.
நினைச்சேன், எனக்கு அப்பவே தெரியும் துரத்துவா நீ. நல்லதுன்னு நினைச்சிட்டு அவளுக்கு ஒரு கும்பிடம் அந்த வீட்டுக்கு ஒரு கும்பிடம் போட்டுட்டு இங்கே இரு. நீ அவ வீட்டுக்கு வேலைக்கு போனது போதும். எங்க அம்மைக்கு தான் அறிவில்ல அங்க வந்து சேர்த்து விட்டா. நீ போயிருக்க பத்தியா? ஒழுங்கா மரியாதை அங்க வேலைக்கு போகாம வீட்டுல இருக்க பாரு.
மைனி வீட்டுல இருந்தா யார் மைனி ரூபா தருவா? எங்க அத்தை வேற அஞ்சாயிரம் ரூபாய் கடன் அடா கடன் அடான்னு சொல்லிட்டு இருக்காவ. அதான் மைனி அத்தையை கூட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போய் பேசிட்டு வந்துடுறேனே.
என்ன பேச போறாங்க பையே?
அது வந்து மைனி மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கிட்ட சொல்லி தான் கேட்க போறேன். ரெக்கமெண்டேஷனுக்கு தான் அத்தையை கூட்டிட்டு போறேன்.
உருப்பட்ட மாதிரி தான் அவட்ட அடி வாங்கினதா உனக்கு அறிவு வரும்னு நினைக்கிறேன். சாரோஜா என்ன ஏதுன்னு தெரியல, நான் போய் கேட்டுட்டு வரேம்மா. ஏமா இவ கூப்பிட்டா நீ பின்னாடி போக கூடாது. போனான்னு வச்சுக்க சரி வராது, நான் மனுஷியா இருக்க மாட்டேன். இல்லம்மா, எதுக்கு வேலையை விட்டு அனுப்புனான்னு தெரியல, போய் கேட்டுட்டு வந்துடுறேன். அதான் சொல்லியாலே சமையல் நல்லா இல்லையா? இவ என்னைக்கு நல்லா சமைச்சா? வீட்டுல இருக்க ஒழுங்கா சமைச்சு போட்டே கிடையாது. பாதி நாள் யார்ட்ட இருந்து குழம்பு வாங்கிட்டு போவா. அவ வீட்டுல போய் இவ எப்படி சமைப்பா? இவ மேல நம்பிக்கை வச்சு நீ கொண்டு போய் வேலைக்கு சேர்த்து விட்ட பத்தியா? உன்னைய பாராட்டி ஆகணும். சரிம்மா, இருந்தாலும் கூட போயிட்டு வந்துடுறேனே. போக கூடாதுன்னு சொன்னா கேளு, உள்ள போ. சரோஜா உள்ள போனே. ஏய் நீ உன் வீட்டுக்கு போ. அந்த ராணி வீட்டுக்குலாம் நீ வேலைக்கு போக கூடாது.